நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் இரண்டு, இறைவார்த்தைகள் நாற்பத்து ஒன்று தொடக்கம் ஐம்பத்து ஒன்று. ஆண்டுதோறும் இயேசுவின் பெற்றோர் பாஸ்கா விழாவை கொண்டாட எருசலேமுக்கு போவார்கள். இயேசுவுக்கு பன்னிரண்டு வயது ஆனபோது வழக்கப்படி விழாவை கொண்டாட எருசலேம் சென்றனர். விழா நாள்கள் முடிந்து அவர்கள் திரும்பிய போது சிறுவன் இயேசு எருசலேமில் தங்கிவிட்டார். இது அவருடைய பெற்றோருக்கு தெரியாது. பயணிகள் கூட்டத்தில் அவர் இருப்பார் என்று எண்ணினார். ஒரு நாள் பயணம் முடிந்த பின்பு உறவினரிடையேயும் அறிமுகமானவர்களிடையேயும் அவரை தேடினர். அவரை காணாததால் அவரை தேடிக்கொண்டு எருசலேமுக்கு திரும்பிச் சென்றார்கள். மூன்று நாள்களுக்கு பின் அவரை கோவிலில் கண்டார்கள். அங்கே அவர்கள் போதகர்கள் நடுவில் அமர்ந்து அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டும் அவர்களிடம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டும் இருந்தார். அவற்றை கேட்ட அனைவரும் அவருடைய புரிந்து கொள்ளும் திறனையும் அவர் அளித்த பதில்களையும் கண்டு மலைத்து போயினர். அவருடைய பெற்றோரும் அவரை கண்டு வியப்பில் ஆழ்ந்தனர். அப்பொழுது அவருடைய தாய் அவரை நோக்கி, மகனே, ஏன் இப்படி செய்தாய்? இதோ பார், உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோமே என்றார். அவர் அவர்களிடம், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்றார். அவர் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. பின்பு அவர் அவர்களுடன் சென்று நசரேத்தை அடைந்து அவர்களுக்கு பணிந்து நடந்தார். அவருடைய தாய் இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. பின்பு அவர் அவர்களுடன் சென்று நசரேத்தை அடைந்து அவர்களுக்கு பணிந்து நடந்தார். அவருடைய தாய் இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். இன்று மரியாவின் மாசற்ற இதயத்தை நினைவு கூர்கின்றோம். மரியா அனைத்தையும் தம் மனத்தில் பதித்து வைத்திருந்தார் என்பது திருவிவிலியம் திரும்ப திரும்ப சொல்லுகின்ற ஓர் உண்மையாகும். அவ்வாறு மரியா எதனை தம் உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார்? தனது மகனுடைய வாழ்வின் மாபெரும் மறைபொருளை மரியாவுக்கு முன்பாக வெளிப்படுத்தப்படுகின்ற மகனின் தூய வாழ்வை அவர் பதித்து வைத்திருந்தார். ஒரு தாயின் அன்பு மிகவும் வலிமையானது. தனது பிள்ளையை பற்றிய ஒவ்வொரு அசைவின் அர்த்தத்தையும் பிள்ளையிலும் பார்க்க தாய் கூடுதலாகவே அறிந்து வைத்திருப்பாள்.
அவள் தன் பிள்ளை மட்டில் மிகுந்த அக்கறை கொண்டிருப்பாள், ஆறுதல் அளிப்பாள், எப்போதும் பிள்ளையோடு அருகிருப்பாள். இனிமையானவள், அன்பானவள். இப்படிப்பட்ட தாயாகவே மரியாவும் தன் மகன் இயேசுவின் மட்டிலும் இருந்து வந்தாள். அனைத்து இறை உண்மைகளையும் மணி மரியா அறிந்து கொண்டவள் அல்ல. அவள் பூமியிலே வாழ்ந்தபோது மூவொரு கடவுளை தனது கண்களால் உற்று நோக்கியவள் அல்ல. கடவுளின் திட்டத்தை பற்றிய முழுமையான அறிவையும் அவள் கொண்டிருந்தவளும் அல்ல. ஆனால் அவள் வாழும்போது நிறைவான நம்பிக்கை கொண்டிருந்தாள். அது மட்டுமல்ல, தமது மாசற்ற இதயத்தினூடாக விண்ணக மண்ணகம் பற்றிய உண்மைகளை அறிந்திருந்தாள். அவளுடைய இதயம் அனைத்து புண்ணியங்களாலும் நிறைந்த இதயம். தனது வாழ்நாள் முழுவதும் திரும்ப திரும்ப தன் மாசில்லாத இதயத்திலே தியானித்து வந்தது தன் மகனுக்காக தான் கொண்டிருந்த அன்பையே ஆகும். இந்த அன்பு அவளை ஆச்சரியத்தில் நிறுத்தியது. அவளது மகனுடனான உறவு, அவள் அவரிலே கண்ட தூய வாழ்வு, வளர்ந்து கொண்டே வந்த மகனுடைய ஞானம், உடல் வளர்ச்சி, கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த அவருடைய வாழ்வு அனைத்தும் மரியாவை இறை பிரமிப்பு அடையச் செய்தது. இறைவனால் கொடுக்கப்பட்டிருந்த முழுமையான இறையன்பை அன்றாடம் தியானித்து வந்ததனாலே கடவுள் பற்றிய அறிவிலே மேலும் மேலும் அவள் ஆழமாக வளர முடிந்தது. இந்த மரியாவின் மாசற்ற இதயத்தை நினைவு கூறும்போது அவரது தியானிக்கின்ற இதயத்தை தியானிக்க இன்று நாம் அழைக்கப்படுகின்றோம். மனித இதயம் வெறும் உடலின் உறுப்பு மட்டுமல்ல, அது ஆன்மீகம் சார்ந்ததுமாகும். கடவுளையும் மனிதரையும் அன்பு செய்யும் ஆன்மீக ஊற்று அது. புண்ணியம், பாவம், அன்பு, வெறுப்பு, பிறர் நலம், சுயநலம் என்பன எமது இதயத்தில் இருந்து வெளிவருகின்றன. மரியாவின் மாசற்ற இதயத்தை இன்று நாம் கொண்டாடுகின்ற போது எமது இதயத்தில் நாம் எவற்றை கொண்டிருக்க வேண்டும் என்று மரியாவின் இதயம் எமக்கு படிப்பிக்கின்றது. எமது இதயத்தில் இருந்து அனைத்து புண்ணியங்களும் வழிந்தோட வேண்டும் என்பதே அவரது படிப்பினையாகின்றது. செபம். மரியாவின் மாசற்ற இதயமே, எங்களுக்காக மன்றாடும். ஆமென்.